சிக்கனன்றது ரூபா காசு மிச்சம் வைக்கிறது மட்டும் சிக்கனம் இல்லைங்க. தண்ணியை சேமித்து வைக்கலாம், கரண்டையும் சேமித்து வைக்கலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? பெரும்பாலும் நம்ம காலையில் எந்திரிச்சு பல் விளக்கிட்டு வாய் கொப்பளிக்கும்போது தண்ணியை ஃபுல்லாக திறந்து விட்டு குழாயில் போயிட்டே இருக்கும். ஒரு தடவை கொப்பளித்து விளக்குற வரைக்கும் கீழே போகும். அப்படி செய்யாதீங்க. கையில் ஒரு பிடிச்சி வாய் கொப்பளிச்சுட்டு நுப்பாட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கும்போது அதே மாதிரி தண்ணி குழாயிலேருந்து கீழே போயிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சிக்கனமாக பயன்படுத்தலாம். கரண்ட் எப்படி சேமித்து வைக்கிறதுன்னு பார்க்குறீங்களா? அதாவது தேவையில்லாமல் ரூமில் லைட்டு ஃபேன் ஓடிட்டுருக்கும், நம்ம வெளியில் வந்து பேசிகிட்ருப்போம், இல்லாட்டி இன்னொரு ரூமில் ஃபோன் பார்த்துட்ருப்போம். தேவைப்படும் போது மட்டும் லைட்டு போடுங்க, ஃபேன் போடுங்க. வேலை முடிஞ்சதுமே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி அப்பப்போ கரண்டை மிச்சம் வைக்கலாம். இது ஒரு வகையான சிக்கனந்தாங்க. அழகுக்கு செடிகள்லாம் வாங்கி வைக்கும்போது அளவாக தண்ணி ஊற்றி நல்லா மண் போட்டு அதுக்கு தேவையான உரம் போட்டு வளர்த்தோம்னா அழகாக வளர்ந்துருங்க. பூச்செடி வச்சுருக்க ஸ்டாண்டு, அந்த கப்பு மாதிரி இருக்கிற தொட்டி எல்லாமேவும் ஆர்டர் பண்ணி வாங்கினது. காசு தாங்க வேணும். ஒவ்வொரு பொருளும் வீடு தேடி வந்துடுது. நம்ம எங்கேயும் போய் அலைய வேண்டியதே இல்லை. செல்லில் பார்க்குறோம், அப்படியே ஆர்டர் பண்ணிட்டோம்னா வீடு வந்து சேர்ந்துடும். இது செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரியே தெரியும் பார்க்கும்போது, ஆனால் ஒரிஜினல் செடி தான். அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள், குட்டி குட்டியாக. அதுக்கு தகுந்த கப்பு செமையாக இருக்குங்க பார்க்கும்போது. ஒவ்வொரு செடியும் அவ்வளோ அழகாக இருக்குது. புதினா நட்டு வச்சுருக்கோம். புதினா வந்து தழைஞ்ச பின்னாடி நுனியை கட் பண்ணி விட்டோம்னா நல்லா சிம்படித்து நல்லா வளரும். டேபிள் ரோஸ்லேருந்து அருகம்புல்லேருந்து குட்டி குட்டி பூச்செடியாகவும் அழகாக இருக்குது. இந்த கார்டன் எல்லா செடியும் நல்லா இருக்கா?